ஒரு நாட்குறிப்பே நாட்டின் வரலாற்றில் பெரும்பகுதியை வெளிக்கொண்டு வந்துள்ள செய்தி மிகுந்த வியப்பளிப்பதாகும். இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்தவர் புதுச்சேரியைச் சேர்ந்த ஆனந்தரங்கம் பிள்ளை. இவர் ஒரு தலைசிறந்த வணிகர், பன்மொழி புலமை வாய்க்கப் பெற்றவர், அரசியல் சாணக்கியர், இலக்கிய வித்தகர், பெரும் புரவலர், வாரி வழங்கும் வள்ளல், சங்காமல் சலிக்காமல் தினசரி முக்கிய நிகழ்வுகளை தனது நாட்குறிப்புகளில் பதிவு செய்து வந்த வரலாற்று நாயகன் என பன்முக பேராளுமை மிக்கவராக திகழ்ந்துள்ளார். இவர் மறைந்து இரண்டரை நூற்றாண்டுகள் உருண்டோடிய பின்னரும் அவரை பற்றியதும் இவரின் நாட்குறிப்பை அடிப்படையாக கொண்டதுமான இலக்கியங்கள் இன்றளவும் தோன்றிய வண்ணம் இருப்பது இவரது தனிச்சிறப்பம்சமாகும். சென்னையை அடுத்த பெரம்பூரில் பிறந்த ஆனந்தரங்கம் பிள்ளை பிரெஞ்சு ஆளுகைக்குட்பட்டிருந்த புதுச்சேரிக்கு சென்று அங்கு வணிகராகவே வாழ்க்கையை தொடங்கினார். பிரெஞ்சு கிழக்கிந்திய கழகம் உள்ளிட்ட அயல்நாட்டு வணிகக் குழுக்கள் எப்படி படிப்படியாக வணிகத்தையும் தாண்டி இங்குள்ள சமூகச் சூழலை பயன்படுத்தி கொண்டு அரசியலில் நுழைந்து ஆதிக்கம் செலுத்த முற்பட்டனவோ, அதேபோன்று வணிகத்தில் வாழ்க்கையை தொடங்கிய ஆனந்தரங்கம் பிள்ளை அங்கு நிலவிய அரசியல் சூழலால் அரசியலிலும் கால்பதித்து முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவராக பரிணாம வளர்ச்சி பெற்றார். பல்வேறு மொழிகளில் தேர்ச்சி பெற்றார். ஆனந்தரங்கம் பிள்ளை பல வகைப்பட்ட மன்னர்கள், படைத்தளபதிகள், வணிகர்கள், அரசியல் தலைவர்கள் போன்றவர்களின் கருத்துக்களை அன்றைய புதுவை ஆளுநருக்கு மொழிபெயர்த்துச் சொல்லும் பணியை செம்மையாக மேற்கொண்டார். அதேபோல அவர்களுக்கு ஆளுநரின் சார்பில் அனுப்பப்படும் அனைத்து கடிதங்களையும் அவரவர் மொழிகளில் ஆனந்தரங்கம் பிள்ளையே எழுதினார். அன்றைய புதுவை அரசு சார்பில் அம்மாநிலத்தை விட்டு வெளியே நடைபெறும் அனைத்து அரசியல் மற்றும் வணிக செயல்பாட்டுக்கு ஆனந்தரங்கம் பிள்ளையே மையப்புள்ளியாக திகழும் அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றவராக விளங்கினார். இத்தகைய தொடர்பும் செல்வாக்கும் பின்புலமும் பெற்றிருந்த ஆனந்தரங்கம் பிள்ளைக்கு அன்றாடம் நாட்குறிப்பு எழுதுகிற பழக்கம் இருந்ததுதான் வரலாற்றுக்கே மணிமகுடம் சூட்டிய செயலாக பிற்காலத்தில் அனைவராலும் உணர்ந்து பாராட்டப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை தொடர்ந்து இடைவெளியில்லாமல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நாட்குறிப்பை எழுதியுள்ளார் ஆனந்தரங்கம் பிள்ளை. தனிப்பட்ட அவர் குறித்த நிகழ்ச்சிகள் மட்டுமோ அவர் குடும்பத்தார் பற்றிய செயல்பாடுகள் குறித்தோ மட்டும் அவர் நாட்குறிப்பில் பதிவு செய்யவில்லை. அக்காலத்தில் நடைபெற்ற முக்கிய அரசியல் நிகழ்வு போக்குகள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் நாட்குறிப்புகளில் அப்போதைக்கு அப்போதே பதிவு செய்துள்ளார். அது வெறும் நாட்குறிப்பு என்பதை தாண்டி தமிழுக்கு கிடைத்த மாபெரும் வரலாற்று புதையலாகவே போற்றப்படுகிறது. இந்நாட்குறிப்புகள் பதினெட்டாம் நூற்றாண்டின் தமிழ்ச் சமூகத்தை படம் பிடித்து காட்டுவதாகவே அமைந்துள்ளன. ஆனந்தரங்கம் பிள்ளை எழுதிய நாட்குறிப்புகள் மொத்தம் பன்னிரண்டு தொகுதிகளாக தமிழில் வெளிவந்துள்ளன. இவற்றில் பெரும்பகுதி பிள்ளை அவர்கள் நேரடியாக அவர் கைப்பட எழுதியதாகும். சில பகுதி இவரின் அறிவுறுத்தலின் பேரில் இவருடைய உதவியாளர்களால் எழுதப்பட்டவையாகும்.
பிரெஞ்சியர்களுக்கும் இந்திய மன்னர்களுக்கும் இடையே நல்லுறவை வளர்த்தெடுப்பதிலும் பெரும் பங்காற்றிய பெருமைக்குரியவர் ஆனந்தரங்கர் என்பதை அவர் எழுதிய வரலாற்றுச் சான்றுகளே எடுத்துரைக்கின்றன. வரலாறு நமக்கு இருக்கிற அளவுக்கு வரலாற்று உணர்வற்றவர்களாக வரலாற்றின் வழிநெடுக நம் முன்னோர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதுதான் வரலாறு. அத்தகைய சூழலில் பாலைவனச் சோலை போல ஆனந்தரங்கம் பிள்ளையின் நாட்குறிப்பு ஒரு பெரும் வரலாற்று ஆவணமாக வரலாறு உள்ளவரை வாழும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனந்தரங்கம் பிள்ளையின் பெயரில் நாம் உறுதியேற்போம். வீட்டிலும் நாட்டிலும் நடைபெறும் நிகழ்ச்சிகள் யாவையும் நம்மால் இயன்றவரை பதிவு செய்வோம். எதையும் ஆவணப்படுத்துவது அவசியம் என்பதை உணர்வோம், உணர்த்துவோம்.